அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 25/5/2025. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா அந்த மண்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு விலை நிலவரம்லாம் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தெளிவாக வீடியோ போடுறோம் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாருங்க, இது வந்து அல்ஃபோன்ஸா. ஒரு பாக்ஸ் வந்து 800 ரூவாக்கு போயிருக்கு. அப்புறம் ரெண்டு பாக்ஸும் வந்து 1600 ரூபாய்க்கு போயிருக்கு. பரவாயில்ல, கொஞ்சம் ஷைனிங் நல்லா இருக்கு காய். இந்த மாங்காய் பாருங்கள், 300 ரூபாய்க்கு போயிருக்கு ஒரு பாக்ஸ். எப்படி 30 கிலோ வரும். அப்போனா 10 ரூபா கணக்கு விழுந்துச்சு. இது பாருங்கள், 13 பாக்ஸ் மொத்தமாக 820 ரூபாய், 20 ரூபாய்க்கு போயிருக்கு. ஒரு ஒரு பாக்ஸும் 820 ரூபாய்க்கு போயிருக்கு. அடுத்தது இது பாருங்கள், நாட்டி பாருங்கள், ஒரு பாக்ஸ் 250 ரூபா போயிருக்கு. அடுத்தது இந்த சேந்துரா பாருங்கள், இது ஒரு 450 ரூபா போயிருக்கு. இந்த சேந்துரா மீடியம் கலர் தான். ஃபுல் கலர் பார்த்தீங்கன்னா 625 ரூபாய்க்கு போயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா 250 ரூபா போயிருக்கு. மொத்தமாக மூணு பாக்ஸ் எடுத்து வந்துக்கிறாங்க போல இருக்குது. இது பாருங்கள், ஒரு பாக்ஸ் வந்து 310 ரூபாய்க்கு போயிருக்கு. இது குதாதாத்து, சைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட போயிருக்கும். அடுத்தது இது பாருங்கள், இமாம் பசந்து. இப்போ இது போடல, அது கொஞ்சம் சைஸ் கம்மி அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது இந்த அல்போன்ஸா பாருங்கள், என்ன ரேட்டு போயிருக்குன்னா 750 ரூபா போயிருக்கு ஒரு பாக்ஸு. பச்சை காய், கலர் எதுவும் இல்லை. அடுத்தது இந்த லைன் பாருங்கள், 340 ரூபாய்க்கு போயிருக்கு. மொத்தம் 14 பாக்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இது இந்த மாங்காய் அப்படி காட்டுறேன் பாருங்கள், மறுபடியும் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றது. இது பாருங்கள், பைங்கன்பள்ளி. இது வந்து ரொம்ப ரேட் விலை ரொம்ப குறைவாக போயிருந்தனால பார்ட்டி வந்து கொடுக்கல இந்த மாங்காய். அடுத்து இந்த மாங்காய் பாருங்கள், ஒரு பாக்ஸ் 800 ரூபாய்க்கு போயிருக்கு. ஒரே பாக்ஸ் அல்ஃபோன் தான். கலரெல்லாம் நல்லா இருக்கு, கலரு ஃபுல் கலரு. அடுத்தது இது பாருங்கள், பீத்தரு. ஒரு பாக்ஸ் வந்து 400 ரூபாய்க்கு போயிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மார்க்கெட் எதுவும் பெருசாக விலைலாம் எதுவுமே அதிகமாக இல்லை. என்ன காரணம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பெங்களூர்லாம் ஃபுல்லாக மழைனால வியாபாரம் எதுவுமே இல்லை. அது இல்லாமல் இந்த ரோட்டோரமாக உட்காந்து விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஓரளவுக்கு வியாபாரம் ஓடினா தான் மற்றபடி இந்த பெங்களூர்லாம் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக பிஸ்னஸ் நடக்கும். அவங்களுக்கு வியாபாரமே இல்லை அப்படின்னா பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டவுனாக தாங்க போயிட்டுருக்கு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மழை வந்து நிற்கிற வரைக்கும் ரேட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 25/5/2025. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் தான் இருக்கேன். 1 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். சரக்கு பார்த்தீங்கன்னா மல்கோவா, இமாம் பசந்த், மல்லிகா எல்லாமே A to Z, சேந்தூராலேருந்து பீத்தர் வரைக்கும் எல்லாமே வந்திருக்கு. ஆனால் வியாபாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் போயிருக்கு. டவுனாக தாங்க போயிட்டுருக்கு. இத்தனை நாள் பார்த்தீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு காலி ஆயிரும். ஓரளவுக்கு காலியாக பாதியாச்சும் காலி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து வற்புறுத்தி விற்கிற மாதிரி ஆகிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா எல்லாருக்கும் வந்து வியாபாரம் இல்லை. இங்கே ஓரளவுக்கு ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா வெளியில் இருக்கிற மார்க்கெட்டுங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆயிடும். முக்கியமாக வந்து ஜூஸ் ஃபேக்ட்ரி இன்னும் திறக்கல. ஜூஸ் ஃபேக்ட்ரி திறந்தாங்க அப்படின்னா அவங்க ஒரு விலையை நிர்ணயிச்சாங்க அப்படின்னா அப்போ அந்த விலையை வச்சு நம்ம வெளியில் வந்து வியாபாரம் நடக்கும். அதுதாங்க மெயின் காரணம். இப்போதைக்கு எதுவும் விலை இல்லை. இதுக்கு மேலே கம்பல்சரி வந்து மழை நின்னா விலை ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே இருப்போம். என்ன விலை நிலவரம் இப்பெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.